இந்த உலகம் ஒரு காலத்தில் மிகப் பெரிதாக இருந்தது. அறியப்படாத நிலங்கள், கடக்கப்படாத எல்லைகள். அந்த உலகத்தை மாற்றப்போகும் பயணம் ஒரு சிறிய ராஜ்யத்திலிருந்து தொடங்கியது. மாசிடோனியா பெரிய பேரரசல்ல, அதிக செல்வமும் இல்லை. ஆனா அங்குதான் வரலாற்றை மாற்றப் போகும் ஒரு சிறுவன் பிறந்தான். அவன் பெயர் அலெக்சாண்டர். கல்லால் கட்டப்பட்ட அரண்மனையில், மிதமான தீ விளக்குகளின் ஒளியில் ஒரு அரச குடும்பத்தில் அலெக்சாண்டர் பிறந்தான். அவன் வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே சாதாரணமல்ல. சிறு வயதிலேயே அவன் போராட கற்றுக்கொள்ளவில்லை. முதலில் யோசிக்க கற்றான். பெரிய ஆசிரியர்களிடம் தத்துவம், அறிவியல் மற்றும் தலைமைத்துவம் கற்றான். அலெக்சாண்டர் நம்பியது ஒன்றுதான்: வலிமை மட்டும் போதாது, அதை வழிநடத்தும் அறிவு வேண்டும். ஒரு தலைவன் எதிரியை விட வேகமாக யோசிக்க வேண்டும். ஒரு கட்டுப்படுத்த முடியாத குதிரை, யாராலும் அருகில் செல்ல முடியாத ஒன்று. அலெக்சாண்டர் அதை அடக்கவில்லை, அதை புரிந்து கொண்டான். பயம் எங்கிருந்து வருகிறது என்பதை அறிந்து அமைதியால் அதை வென்றான். 20 வயதில் அவன் ராஜாவானான். அனுபவம் குறைவு, ஆனா அச்சமில்லை. அவன் தனது படையிடம் அதிகாரம் காட்டவில்லை, நம்பிக்கையை உருவாக்கினான். அவன் படை ஒன்றாக நகர்ந்தது. அழிவு அல்ல, ஒழுங்கு. கோபம் அல்ல, கட்டுப்பாடு. அவர்கள் வெற்றிக்காக போராடவில்லை, ஒரு கனவுக்காக முன்னேறினார்கள். பாலைவனங்கள், பசி, சோர்வு. அலெக்சாண்டர் தனது படையுடன் நடந்தான், அவர்களுடன் துன்பப்பட்டான். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் செயலால் காட்டினான். பாபிலோனில் அந்த பயணம் முடிவடைந்தது. 32 வயதில் உலகத்தை கடந்து வந்த மனிதன் மேலும் செல்ல முடியாமல் ஆனான். அலெக்சாண்டரின் பேரரசு நீண்ட காலம் நிலைக்கவில்லை. ஆனா அவன் தாக்கம் நிலைத்தது. வயது ஒரு எல்லை அல்ல, கனவுதான் எல்லை. வரலாறு யோசிக்க துணிந்தவர்களால் தான் மாற்றப்படுகிறது.